கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நமக்கு ஜெப வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, கர்த்தரை குறித்து அறிகின்ற அறிவு நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு, செய்ய முடியாதபடிக்கு தடுப்பது யாராக இருந்தாலும் அவர்கள் நமக்கு தேவையில்லை. நன்கு உணர்ந்து கொள்ளுங்க. இன்னைக்கு அநேகருடைய ஜெப வாழ்க்கை முன்ன போல கிடையாது. ஒரு நாட்கள நேரம் எடுத்து ஜெபித்தவங்க உண்டு, நேரம் எடுத்து வேதத்தை படித்தவர்கள் உண்டு. நேரப்பட நேரமே எழும்பி, அதிகாலையில எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து, நான் முதல்ல ஏசப்பாவுக்கு தான் என்னுடைய நேரத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அவ்வளவு வாஞ்சியா இருந்த பிள்ளைகள், வாலிபர்கள், இளைஞர்கள், வயோதிபர்கள் என்று ஏராளமான பேர் உண்டு. ஆனால் அதே ஒரு நிலைமையில இன்றைக்கு நம்ம இருக்கிறோமான்னு கேட்டா அநேகர் மாறிட்டாங்க. அநேகருடைய சூழ்நிலை மாறிவிட்டது. நான் கேட்கிறேன், உங்க ஜெபத்திற்கு தடையை உண்டு பண்ணின காரியம் என்ன? யாரால் நீங்கள் இன்றைக்கு முன்ன மாதிரி ஆண்டவர்கிட்ட ஆதியில இருந்த அன்போடும் ஆதியில இருந்த ஜெப வாழ்க்கையோடும் கூட வாழ முடியல? வேதத்துல ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகின்றேன். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம், நமக்கு நன்கு தெரிந்த வசனம். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்ட போதிலும் கூட அவர் என்ன பண்றாரு? அவர் தன்மேல் அந்த அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க. அவருக்கு எதிராக மனுஷங்க எழும்பின உடனே நான் இனி ஜெபிக்க மாட்டேன்னு எல்லாம் போய் உட்காரல. அவர், நான் உண்மையா இருந்த பொழுது எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, நான் இனியெல்லாம் ஜெபிக்க மாட்டேன்னு எல்லாம் போய் ஆண்டவரை விட்டு விலகி ஓடல. பிரச்சனை வரட்டும், மனுஷங்க என்ன வேணாலும் பேசட்டும், இல்லாதவைகளை சொல்லட்டும், எனக்கு எதிராக எது வேணாலும் வரட்டுமே, நான் அதனால என்னுடைய பிரச்சனையெல்லாம் மனுஷங்கிட்ட போய் நின்னுட்டு அழுது ஒப்பாரி வைத்து என்னுடைய நிலைமை எப்படி ஆயிட்டுன்னு புலம்புறதுக்கு எனக்கு மனசு இல்லை. என்ன நடத்தினவர், என்னை உருவாக்கினவர் எனக்கான ஒரு வழியை வைத்திருப்பார் என்று அவருடைய ஜெபத்துக்கு எந்த ஒரு தடையும் அவர் உருவாக்கல. அவ்வளோ விதமான நெருக்கத்துல உயிர் போக வேண்டிய நிலைமை வருது. ஆனாலும் பாருங்க, எவ்வளவு அழகா போய் உட்கார்ந்து என்றைக்கும் போல முழங்கார் படியிட்டு 3 வேளை ஜெபிக்கிறாரு. இன்றைக்கு நம்ம தேவனோடு கூட உள்ள உறவுல பலப்படாம இருக்கிறதுனால தான் நம்ம ஜெப வாழ்க்கை இன்றைக்கு ஊசலாடி கொண்டிருக்கு. சில அதிக நண்பர்கள் நமக்கு அதிகம் கிடைத்தவுடன் நம்ம ஜெபத்தின் நேரத்தை குறைக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு மொபைல் போன்ல ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ண ஜெப நேரம் இன்றைக்கு குறைவுபடுது. ஆண்டவரை விட்டு தூரம் படுத்துகிற ஒரு உறவுகள் நமக்கு வேண்டுமா நான் கேட்கிறேன். அன்பு ஜனமே, கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை பிரிப்பவன் யார்?
பவுல் கேட்கிறார் இல்லையா? அவர் சொல்றாரு, மரணமோ ஜீவனோ பசி பட்டினி வறுமை எது ஆனாலும் சரி, உபத்திரவமோ வியாகுலமோ தேவனை விட்டு என்னை பிரிக்க முடியாதுன்னு அவர் சொல்லுகின்றார். உங்களால சொல்ல முடியுமா? இல்லை என்னால சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். தேவனை விட்டு பிரிக்கும்படியாக ஒரு உறவு இல்லை ஏதோ ஒன்று நமக்கு அவசியமா என்று கேட்கிறேன். இல்லை, கர்த்தரை விட முக்கியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. இயேசு முக்கியமா இல்லை இந்த உலகத்தின் காரியங்கள் முக்கியமா என்று கேட்டால் நிச்சயமாக கண்ணை மூடிட்டு சொல்லணும், இயேசு தான் முக்கியம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் நமக்கு உயிரை கொடுத்திருக்கிறாரு, நமக்காகவே வாழ்ந்தாரு, நமக்காகவே அவர் காத்திருக்கிறார், நம்முடைய ஆத்மாவை ரட்சிக்க அவர் ஒவ்வொரு நாளும் பாடுகளை அனுபவிக்கின்றார். ஆனா நம்ம இன்னைக்கு நமக்கென்று புது ஒரு உறவுகள் கிடைத்த உடனே, ஏதோ ஒரு பொருள் கிடைத்த உடனே, ஏதோ ஒரு காரியம் கிடைத்த உடனே நம்ம தேவனுக்கான நேரத்தை இன்றைக்கு குறைக்கின்றோம். அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லுகின்றோமே. ஏன்? நம்மை அவர் புரிந்து கொண்டதுனால்தான் நம்ம இன்றைக்கும் அவர் ஜீவனோடு நம்மை வைத்திருக்கின்றார். ஆனா ஆண்டவர் நம்மளால ஏன் இன்னைக்கு புரிய முடியல? ஏசப்பா எதிர்பார்ப்பாங்க இல்லையா? நன்மைக்காக மாத்திரம் போய் நம்ம உபவாசம் இருந்தெல்லாம் ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட போராடுவோம், அப்பா எனக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆனா கிடைத்த பிறகு நம்முடைய ஜெப வாழ்க்கை தலைகீழாக மாற்றப்படுகிறது. அன்பு ஜனமே, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், ஒரு தானியேலால் உயிர் போக போகிற ஒரு சூழ்நிலை வந்த பிறகும் எப்போதும் போல 3 வேளை முழங்கார் படியிட்டு ஸ்தோத்திரம் செலுத்தி தேவனை மகிமைப்படுத்தி ஜெபிக்க முடியும் என்றால் ஏன் நம்மால் முடியாது என்று கேட்கின்றேன். இன்றைக்கு நம்மை எதிர்த்து பல பிரச்சனைகள் வந்த உடனே, இல்லையேல் நமக்கு மிக முக்கியமான ஒன்று கிடைத்த உடனே தேவனை விட்டு விலகி ஓடுகின்றோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கொடுக்க வேண்டிய நேரத்தையும் மறந்து விடுகின்றோம். நம்ம சுய புத்தின் மேல சாய்ந்து வழுவி இன்னைக்கு விழுந்துதான் கிடக்கின்றோம் அநேக இடங்கள்ல. நீங்க எந்த இடத்துல விழுந்தீங்க என்று இன்றைக்கு நீங்க நினைத்து கொண்டு அதனை உணர்ந்து கொண்டு மறுபடியும் எழுந்து தேவனுடைய சமூகத்துல வந்து உங்களை ஒப்பு கொடுங்க. ஜெப வாழ்க்கை இல்லைன்னா நிச்சயமா இந்த உலகத்துல நிலைத்திருக்க முடியாதுங்க. நம்ம பலத்தினால நோ, நம்முடைய சுயத்தினால எதையுமே நம்ம மேற்கொள்ள முடியாது. மேற்கொண்டாலும் அது நிலைத்து இராது என்பதுதான் சத்தியம். ஆகையினால் தேவனோடு கூட எல்லா சூழ்நிலையிலும் ஒரு ஜெப வாழ்க்கையில் உங்களால் இணைந்திருக்க முடியும் என்றால் சிங்கங்களின் வாயை கட்ட அவரால் முடியும். சிங்க கெபியில உங்களை உயிரோடு வைத்து காப்பாற்ற இயேசுவால் முடியும். அந்த வார்த்தையின்படி உங்களை ஒப்பு கொடுங்கள். ஜெபத்திற்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களையும் உங்களை விட்டு தூரப்படுத்துங்கள். கர்த்தர் அதனை விரும்புகின்றார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை விட இந்த உலகத்தில் பெரிது வேற ஒன்றும் இல்லை அப்பா. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் காரணம் நீங்க ஒருவர் தான். உம்முடைய ராஜ்யத்தை உம்முடைய நீதியை முதலாவது தேடுகிற பொழுதே இந்த உலகத்துக்குரியவர்கள் எங்களுக்கு கொடுக்கப்படும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். தானியேலை குறித்து நீங்க சொன்ன வார்த்தை உண்டே, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், நீ அதனால் வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே கட்டளை உனக்காக வெளிப்பட்டது என்று அவர் சொல்லுகின்றாரே. நம்மை பார்த்து சொல்ல முடியுமா அன்பு ஜனமே? நீ எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை என்று அவர் சொல்ல முடியுமா?
நம்ம இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, மனிதர்களுக்கு ஏற்றவாறு, நம்முடைய விருப்பங்களுக்கு ஏற்றவாறு காரியங்களை மாற்றி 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 அமைக்கின்றோம். தேவனை குறித்து, அவரை அறிகின்ற அறிவை குறித்து இன்றைக்கு பல நேரங்களில் நம்முடைய சிந்தனைகள் எங்கெல்லாம் இன்றைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நிதானித்து பார்த்து நம்முடைய வழிகளை மாற்றி அமைத்து தேவனுக்கு நேராக நம்மை ஒப்புவித்து, தகப்பனே, நான் ஒரு மறுபடி உமக்குள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஜெப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, கர்த்தரை அறிகின்ற அறிவில, உம்மை குறித்து தியானிக்கிற வசனங்களின் வார்த்தைகள் எல்லாவற்றிலும் நான் உமக்கு வேண்டிய கனத்தையும் முதலிடம் கொடுக்கணும்ப்பா. உம்மை பார்க்கிலும் இந்த உலகத்துல எனக்கு ஏதும் மேன்மை இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கூட வாழ்கிற பிள்ளையாய் நான் செயல்பட உதவி செய்யும். கர்த்தரே என்னை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.